நமது சங்க காலத்திலிருந்தே வாணிபத்தில் முன்னணியில் நின்ற பெருமைக்குரிய இனம் நம்முடைய தமிழ் இனமாகும். மேற்கே கிரேக்கம், எகிப்து, ரோமாபுரி வரையிலும், கிழக்கே சீனா வரையிலும் உள்ள அத்தனை தென்கிழக்காசிய நாடுகளுடனும் வாணிபம் செய்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். இயற்கையாகவே நம்முடைய தமிழ்நாடு என்பது கிழக்கும் மேற்கும் வாணிபம் செய்வதற்கு ஏற்ற வகையில் நடுமையத்தில் அமைந்தது. சீனாவிலிருந்தும் கடாரத்திலிருந்தும் கம்போடியாவிலிருந்தும் மற்ற பகுதியிலிருந்தும் மேற்கு நாடுகளுக்கு அனுப்ப வேண்டிய சரக்குகளை அவர்கள் கொண்டு வந்து தமிழ்நாட்டு வணிகர்களிடம் கொடுத்து விடுவார்கள். மேற்கு நாடுகளை சேர்ந்த வணிகர்கள் கிழக்கு நாடுகளுக்கு அனுப்ப வேண்டிய வாணிப பொருட்களையும் அவ்வாறே தமிழக வாணிபர்களிடம் ஒப்படைப்பார். இந்த இரு திசையிலிருந்தும் வரக்கூடிய பொருட்களை எல்லாம் அந்தந்த நாடுகளுக்கு அனுப்புகிற வேலையை நம்முடைய தமிழர்கள் செய்தார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டின் உற்பத்தி பொருட்களையும் இந்த நாடுகளுக்கு அனுப்பி வாணிபம் செய்வதிலே நம்முடைய தமிழினம் சிறந்து விளங்கிற்று. அந்த மரபினை அந்நியராட்சி காலத்தில் நாம் இழந்தோம். இழந்ததை மீண்டும் நாம் பெற்றாக வேண்டும். இனிய நண்பர் உதயகுமார் அவர்கள் வாணிபத்துறையில் ஈடுபட்டு பல்வேறு பொருட்களை விற்பனை மட்டுமல்ல, ஏற்றுமதி செய்வதிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்போது அவருடைய புதிய அமைப்பாக யாழ் குழுமம் என்ற தூய தமிழ் பெயரில் அவர் இதை தொடங்கியிருப்பதைக் கண்டு நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்முகத்தன்மை வாய்ந்த நிறுவனமாக யாழ் குழுமம் விளங்கும் என்பதை உதயகுமார் அவர்கள் எடுத்துச் சொல்லும்போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால், நம்முடைய பழைய மரபை மீட்டெடுத்து வாணிபத்திலும் தொழிலும் தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு அவர் ஒரு முன்னோடியாக திகழ்கிறார். இன்றைய தமிழக இளைஞர்கள் எத்தனையோ விதத்தில் சிறந்து விளங்குகிறார்கள். அதிலும் கல்வித்துறையில் இன்றைக்கு தமிழகம் முன்னோடியாக இருக்கிறது. ஆனால் கல்வி கற்ற இளைஞர்கள் நமது நாட்டில் வேலைவாய்ப்பு அதிகமில்லையாதலால் வெளிநாடுகளை தேடி போய் கொண்டிருக்கிறார்கள். மேற்கே அமெரிக்கா வரையிலும் கிழக்கே சீனா, ஜப்பான் வரையிலும் நம்முடைய இளைஞர்களும் இளம்பெண்களும் தாங்கள் பெற்றிருக்கிற அந்த தொழில் அறிவை அந்தந்த நாடுகளுக்கு பயன்படுத்துகிற நிலைமை இருக்கிறது. இது மாற வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அந்த இளைஞர்களின் தொண்டு தேவை. அந்த இளைஞர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் யாழ் குழுமம் வளர்ந்தோங்கி செயல்பட வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இனிமேல் நம்முடைய இளைஞர்கள் படித்தவர்கள், திறமை உள்ளவர்கள், அறிவாற்றல் நிரம்பியவர்கள், அவர்களுடைய தொண்டினை நம்முடைய தமிழ்நாட்டின் மூலமாக செய்வதற்கு முன்வருவார்களே ஆனால் நமது நாட்டின் தொழில் வளம் பெருகுவது மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் நம்முடைய தமிழகம் செழித்து ஓங்கும்.
சங்ககால வாணிபர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை சங்க மருவிய காலத்திலே தோன்றிய சிலப்பதிகாரம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. சிலப்பதிகார கதையில் மன்னனுக்கு சமமான நிலையில் வாணிபர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை எடுத்து காட்டுவதற்கு கோவலனின் திருமணச் செய்தியை யானை மேல் இருந்து முரசறிவித்து பூம்புகார் நகர மக்களுக்கெல்லாம் தெரிவித்தார்கள் என்று இளங்கோவடிகள் சொல்லுகிறார். மன்னனுக்கு நிகரான செல்வம் படைத்தவர்களாக அன்றைக்கு தமிழ் வாணிபர்கள் திகழ்ந்தார்கள். அந்த அந்த நிலைமையை மீண்டும் தமிழகத்தில் ஏற்படுத்தவும் தமிழ்நாட்டின் பெருமையை உலகமெல்லாம் பரப்பும் வகையில் நம்முடைய தொழில் வளமும் வாணிப வளமும் சிறந்து விளங்க வேண்டும். அதற்கு நண்பர் உதயகுமார் அவர்கள் தொடங்கியிருக்கிற இந்த யாழ் குழுமம் வழிகாட்டும் என்று நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு இந்த குழுமம் வளர்ந்தோங்கட்டும். நண்பர் உதயகுமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.